கஷ்டப்பட்டு வண்டி கிடைக்காது, அதனால நடந்து போறோம். யாருமே வந்து ஏத்தல, அழுதுகிட்டே ஓடுறோம். எல்லாம் இவங்களால தானே. ரோடு போட்டு அப்பதான் நாங்க போவோம் அந்த இடத்த விட்டு.
பள்ளி மாணவர்கள் வந்து ஒரு கிராமத்துல வந்து சடனா சாலை போராட்டம் பண்றாங்க. ஏன்னு கேட்டாக்கா அந்த பகுதியில பேருந்து வசதி இல்லை. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைங்க வந்து டெய்லி வந்து நடந்து போறாங்க, நடந்து போயிட்டு நடந்துதான் வராங்க. ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா 9 மாதத்துக்கு முன்னாடி நோண்டி போடப்பட்ட அந்த ரோடானது இன்னும் போட்டு முடிக்கப்படவில்லை. அதற்காண்டி அங்க இருக்க அந்த பசங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. அவங்க போகும்போது அவங்க சொல்றாங்க, எங்க பின்னாடி பசங்க எல்லாம் ஃபாலோ பண்றாங்க, எங்களை பார்த்து ஏளனமா சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வருத்தப்படுறாங்க. இதற்கு இந்த தமிழக அரசு என்ன பதில் சொல்ல போகிறது? ஒரு ரோடு போடுறதுக்கு 9 மாசம் ஆகுமா? நோண்டி போட்ட தெரிஞ்ச உங்களுக்கு ஏன் இன்னும் உங்களுக்கு ரோடு போட்டு முடிக்க முடியல அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கல, அந்த பள்ளி சிறுவர்கள் கேள்வி கேட்கிறார்கள். இதற்கு தமிழக அரசாங்கம் பதில் சொல்லுமா?
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா?
தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு யார் சொல்றான்னு பாத்தீங்கன்னாக்கா நம்ம நாட்டு சிஎம் சொல்றாரு. அவர் சொல்லல, கேள்வி கேட்டிருக்காரு. ஏன்னு பாத்தீங்கன்னாக்கா ரீசெண்டா தரமணியில ஒரு வடமாநில இளைஞர், வேலையை தேடி வந்த வடமாநில இளைஞரை அடிச்சு கொலை பண்ணப்பட்டு ஒரு மூட்டையில போட்டு ரோட்டோரமா போட்டிருக்காங்க. என்ன ரீசன் சொல்லிட்டு போலீசார் விசாரணைக்கு அப்புறம் தான் தெரியுது, அவரோட மனைவியை பாலியல் வன்கொடுமை பண்ணி அவங்களே கொலை பண்ணியிருக்காங்க. சரி, இவங்க 2 பேர் தான் இறந்திருக்காங்களான்னு பார்த்தாக்கா அது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா 2 வயசு குழந்தை, அந்த குழந்தைய ரோட்ல அடிச்சு கொண்டிருக்காங்க. அந்த குழந்தை பண்ண தவறு என்ன? இந்த உலகத்துல பிறந்ததா இல்ல தமிழகத்துக்கு வந்தது, பிழைப்பு தேடி வந்த அந்த வடமாநில இளைஞர் தன்னோட குடும்பத்தோட இருந்திருக்காரு. இதுல நம்மளுடைய முதலமைச்சர் அவர் சொல்றாரு, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு பலமாக இருக்கிறது, தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு முறையாக இருக்கிறது. இதெல்லாம் பார்த்தா சட்ட ஒழுங்கு முறையா இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இதெல்லாம் கேட்கும்போது நம்ம நெஞ்சு பதறல. இதுக்குதான் நம்ம சொல்றோம், தமிழகத்துல எந்த பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, சட்ட ஒழுங்கு முறைகேடு ஏற்பட்டு உள்ளது அப்படின்னு.
திருச்சி தான் வந்துட்டு போவான், ஒன்றும் செய்ய மாட்டான் திருச்சிக்கு. இருந்தாலும் வந்து வாப்பா ஒரு நாற்காலி வந்து அந்த உட்காந்து ரயிலெலாம் நாங்கள் போட்ட ஒரு பாடு, நீ வந்து வந்துட்டா உட்காந்து பாரு.
கே நேரு அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பேசுறாரு. பேசும்போது பக்கத்துல டிஆர்பி ராஜா இருக்காரு. ஓப்பனா சொல்றாரு, திருச்சிக்கு வருவாரு, ஆனா திருச்சிக்கு ஒண்ணும் செய்ய மாட்டாருன்ட்டு. அதாவது இந்த அமைச்சர்கள் அமைச்சர்களுக்குள்ளேயே கலாச்சிப்பாங்க, நமக்கான வேலையே கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அவர் திருச்சிக்கு மட்டும் எதுவும் பண்ணலன்னு சொல்லல, அவர் தமிழகத்துக்கு எதுவுமே பண்ணலன்றது எங்களுடைய கருத்து. வெளிநாடு முதலீடை ஈர்த்துட்டு வரும் அப்படின்னு சொன்னாரு. இன்னைய வரைக்கும் தமிழகத்திலையும் சரி பெரிய வெளிநாடு முதலீடு என்ன வந்ததுன்னு நமக்கு தெரியல. இங்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கி தரப்படும் சொன்னாங்க. இது வரைக்கும் இளைஞர்களுக்கு எவ்வளவு வேலை வாய்ப்புகள் உருவாக்கி கொடுத்திருக்காங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். சோ இந்த விடியா திமுக அரசு ஒட்டுமொத்தமா மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
இல்லைங்க, கடைகள் மூடப்பட்டது, மேலும் கடைகள் மூடப்பட்டது. கிட்டத்தட்ட 500 கடைகளுக்கு மேல மூடப்பட்டது.
கனிமொழி போறாங்க, மீட் பண்ணப்போ செய்தியாளர் கேட்கிறாரு, இந்த மாதிரி நீங்க ஒயின் ஷாப்பை மூடிடும்னு சொன்னீங்களே, மூடிட்டீங்களான்ட்டு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, மூடிடுறோமே அப்படின்ட்டு. இதை கேட்கும்போது நமக்கு எப்படி இருக்குனாக்கா, டைம் ஆனதுக்கு அப்புறம் ஒயின் ஷாப் மூடுவாங்க பாத்தீங்களா, அதை தான் அக்கா சொல்றாங்க நம்ம நினைச்சு கேட்டாக்கா 500 ஒயின் ஷாப் மூடி இருக்காங்க. அதாவது வருஷத்துக்கு 100 ஒயின் ஷாப்ன்ற கணக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா எத்தனை ஒயின் ஷாப்புகள் எங்க மூடப்பட்டதுன்ற ஒரு தகவல் அங்க இல்லை.
இந்த வீடியோ பாக்குற நீங்களா இருந்தீங்கன்னா உங்க பகுதியில் ஏதாச்சும் ஒயின் ஷாப் மூடி இருந்தாங்கனாக்கா மறக்காம அந்த ஒயின் ஷாப் எந்த பகுதியில் மூடப்பட்டிருந்தா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ 2026 தேர்தல் களம் மிகவும் சூடுபிடித்துள்ளது. ஸோ இந்த மாதிரி அரசியல் அப்டேட்ஸ்ல நீங்க உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா மறக்காம Kadhaippoma With Mani YouTube சேனலையும் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.